உன்னதான் ரொம்ப கஷ்டமா இருக்குது. நீ வேற வேலைக்கு போ. மாசம் பத்தாயிரம் ரூபாயில எப்படி குடும்பம் பண்ண முடியும்னு நீ நினைக்கிற? மாசம் பத்தாயிரம் கூட வரலையா? ஒன்பதாயிரம், எட்டாயிரத்தி ஐநூறுரூபா. நம்ம இருக்கிறது வாடகை வீடு. இதுல என்ன பண்ண முடியும்? உங்ககிட்ட கத்தி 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 பெரிய மல்லா இருக்குது எனக்கு. எப்போ தாலி கட்டணும் அப்போ அதுலேருந்து கத்தி கிடக்குறது உங்ககிட்ட. நீ கல்யாணம் பண்ணும்போது சொன்னேன், உன் பொண்ணு நான் நல்லா வச்சு காப்பாத்துறேன், பத்திரமா வச்சு காப்பாத்துறேன்னு கட்டின்னு வந்தேன். இப்போ என்ன என்ன தனம் தனம் தானே கத்த வச்சுன்னுக்குற? என்ன நான் கேட்டுக்கிறேன், நீ என்ன சாப்பிட்டு உட்காந்துக்கிற?
திறக்காத பிரபா, வாய் திறக்காதே.
வாயை எதுவுமே திறக்க மாட்டியா நீ? ஆனா மனுஷன் மாடா உன்கிட்ட கத்தி நல்லா பேசுது.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
கேட்கறல எதனா ஒரு இது ஒரு மூவ்மெண்ட் இருக்குதா? சாப்பிட்டு உட்காந்துக்கிற அது மாட்டுக்குனே. ஐயோ, எவன்கிட்ட பேசுத ஒரு கல்லுக்கிட்ட போய் பேசலாம் போலடா சாமி. எதுக்குமே வாயை திறக்க மாட்டேன்றான் இந்த ஆளு. கடவுளே, சோ பேட், ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சூப்பர்.
தின்றா. போடா.
Oh, no, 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 no. <laughs>